ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். நல்ல வார்த்தையை கேட்கிற, நல்ல வார்த்தையை யோசிக்கிற, நல்ல வார்த்தையை பேசுகிற, நல்ல வார்த்தையினால் வாழ்வை அலங்குகிற நல்ல நாட்களாய் மாறுவதாக கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் நல்லவர். அமெரிக்கா ஜனாதிபதியாக இருந்த ஒரு தேவ மனிதர், அவருடைய அப்பா ஒரு பாஸ்டர். ஒரு காலத்தில் அவர் ஒரு செய்தியில் தன்னுடைய தகப்பனாரை குறித்து பேசும்போது இவ்விதமாய் சொன்னார். ரெண்டு பேர் பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த இடத்துல அந்த போதருடைய தகப்பனார் நின்றார். ரெண்டு பேரும் காரசாரம் பேசும்போது ஒரு கெட்ட வார்த்தை ஒன்று வேகமாய் பேசிவிட்டார். திடீர்னு பார்க்கிறார், அந்த பாஸ்டர் நிற்கிறார். பாஸ்டர் நின்ற போது மன்னிப்பு கேட்டார். தெரியாம நீங்க நிற்கிறது தெரியாம நான் கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தேன், I'm so sorry இன்னும் மன்னிப்பு கேட்டார். அந்த போதகர் சொன்ன, ஏன்ட்ட கேட்காதுங்க, நீங்க தேவனிடத்தில் கேளுங்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். காரணம், ஆண்டவரும் ஆண்டவருடைய வார்த்தையும் தான் அப்படி சொல்லுகிறது. கெட்ட வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வரக்கூடாது. மற்றவங்க கேட்கறதுக்கு பிரயோஜனமான பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தையை பேசுங்க. ஆண்டவர் நல்லவர். பிள்ளைகள்கிட்ட எப்போ பார்த்தாலும் இவன் படிக்க மாட்டான், இவன் வந்து சேட்டைக்காரன், இவன் வந்து கோள் சொல்லுவான், இவன் சோம்பேறி, இவன் சாப்பாட்டுறாம, இப்படி நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் காதில் அது பட்டு நம்ம அப்படிதான் நினச்சிருவாங்க. என் பிள்ளை நல்ல பிள்ளைன்னு சொல்லுங்க, என் பிள்ளை ஜபிக்கிற பிள்ளைன்னு சொல்லுங்க, என் பிள்ளை அன்புள்ள பிள்ளைன்னு சொல்லுங்க, என் பிள்ளை எல்லாரையும் கனம் பண்ணுவான்னு சொல்லுங்க, என் பிள்ளை நல்லா படிப்பான்னு சொல்லுங்க. அந்த பிள்ளைகள் அதை பாசிட்டிவாக எடுப்பாங்க. நல்ல வார்த்தையை பேசுங்க. அவிசுவாச வார்த்தைகளையோ, கோபத்தின் வார்த்தைகளையோ, எரிச்சலின் வார்த்தைகளையோ, கோள் வார்த்தைகளையோ, கெட்ட வார்த்தைகளை தவிர்த்து தேவ பிள்ளைகள் நல்ல வார்த்தை பேசுங்க. நல்ல வார்த்தையில எவ்வளவு பலன் உண்டு தெரியுமா? வாசிக்கலாம்.
கொலோசெயர் 3:8.
கொலோசியர் 3ஆம் அதிகாரம் அவருடைய 8ஆம் வசனம்.
உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணமும்
உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணமும் வம்பு வார்த்தைகளுமாகிய இவைகளை எல்லாம் விட்டு விடுங்கள்.
வம்பு வார்த்தைகளுமாகிய இவைகளை எல்லாம் விட்டுவிடுங்கள்.
ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வம்பு வார்த்தை இதெல்லாத்தையும் நீங்க விட்டுருங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். வம்பும் பரியாசம் பண்ணுதலும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் பண்ணுதலே தகும். வேதம் சொல்கிறது, கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்படலாக. பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை பேசுங்க. ஆமென். நல்ல சிரிப்பா பேசினா சில சிரிச்சு சந்தோஷப்படுறாங்கல்ல. ஆமென். அப்ப கருத்தா பேசினா சில யோசிக்கிறாங்கல்ல. உங்க வாயிலிருந்து நல்ல வார்த்தை வரட்டும். நம்ம கையில் இருக்கிற பைபிள்ல வார்த்தை என்ன தெரியுமா? முழுவதும் நல்ல வார்த்தை. ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துகிற விசேஷம் நல்ல வார்த்தை. இது 4 பேருக்கு பிரயோஜனமா பேசுங்க. உங்க வாய் எப்போது நல்ல வார்த்தை பேசட்டும். ஆமென். ஆண்டவர் நல்லவர். அப்படிப்பட்டவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். நல்ல வார்த்தைகள் ஆசீர்வாதம் இருக்கிறது. Praise the Lord. நல்ல வார்த்தை பேசி பாருங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க, மற்றவர்களும் ஆசீர்வாதமா மாறுவாங்க. அப்படிப்பட்ட நாட்களா மாறட்டும். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, நல்ல வார்த்தை பேசி நல்ல வார்த்தையை யோசித்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்கிற நல்லவர்களாக எங்களை மாற்றும். கெட்ட வார்த்தை, கோபமான வார்த்தையோ, எரிச்சலான வார்த்தையோ, பெருமையான வார்த்தை வராதபடி எப்போதும் நல்ல வார்த்தை மாத்திரம் வர உதவி செய்யும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.